வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. இலங்கை தமிழர் இலங்கை தமிழர் என அரசியல் பேசி மக்களை ஏமாற்றும் உதிரி கட்சிகள். ஆனால் தமிழக மீனவர்கள் நிலை யாரும் பேசுவதில்லை. முக்கியம் உதிரி கட்சிகள் பேசுவதே இல்லை. ஆனால் தமிழக மீனவர்களின் பிரச்சனையை கடிதம் மூலம் மட்டும் மத்திய அரசுக்கு தகவல் கொடுக்கும் ஆளும் கட்சி. இவ்வளவுதான் மீனவர்களின் மீது இருக்கும் அக்கறை அரசியல் கட்சிகளுக்கு. ஆனால் அவர்கள் படும் பாடு இரத்த கண்ணீர் வந்துவிடும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படத்தில் பாடியிருப்பார், கரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் என்று ஒரு பாடல். இந்த பாடலின் அர்த்தம் அன்று சரி, அன்று இலங்கை கடற்படையால் எந்த ஒரு அச்சுறுத்தலும் கிடையாது. தமிழக மீனவர்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்று நிலை அப்படி அல்ல. அன்று கடலின் சீற்றத்திற்கு பயந்தார்கள். கடலுக்குள் செல்பவன் திரும்பி வருமா வருவானா சந்தேகம். கடல் கொந்தளித்து விட்டால் வருவானா சந்தேகம். சூறாவளி காற்று திரும்பி வருவானா சந்தேகம். கணவனை மீன்பிடிக்க அனுப்பி வைத்துவிட்டு கரையில் மனைவி விளக்குடன் காத்திருந்த காலம் அது. கடலை மட்டு கடலை பார்த்து மட்டுமே பயந்தார்கள். ஆனால் இன்று நிலை அப்படி அல்ல. இலங்கை இராணுவம் இராணுவம் அல்ல, அது வழிப்பறி கொள்ளையர்கள் என்றுதான் கூற வேண்டும். இவர்கள் படும் படும் பாட்டை பார்க்கும்போது கண்களில் ரத்தம் வரும். படகை உடைத்து விடுகிறார்கள். கேட்டால் இலங்கை இராணுவமாம், வழிப்போக்கு ப வழிப்போக்கு கொள்ளையர்கள். கைது செய்கிறார்கள், மொட்டையடித்து விடுகிறார்கள், அபராதம் விதிக்கிறார்கள், சிறையில் தள்ளுகிறார்கள், படகை பிடித்து வைத்துக் கொள்கிறார்கள், கேவலப்படுத்துகின்றனர். இலங்கை இராணுவத்தின் அட்டகாசம் இவை. இருபது ஆண்டுகளில் ஐநூற்றி எழுபத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் இலங்கை இராணுவத்தினரால். தமிழக மீனவர்கள் ரெண்டாயிரம் கோடி மதிப்புக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள் மீன்களை பிடித்து. அந்த லாபம் முழுவதும் அரசுக்கே வந்து சேர்கிறது. அப்படியானால் அரசு அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லையா? ஆனால் இலங்கை, இந்தியா, தமிழகம் இடையே இராணுவம், இந்திய இராணுவம் இருக்கிறதா என்பதே சந்தேகம்தான். முழு பொறுப்பையும் இலங்கை இராணுவத்திடம் விட்டுவிட்டார்கள் போல் தெரிகிறது. தமிழக தமிழகத்தின் கடற்கரை நீளம் ஆயிரம் கிலோமீட்டர். அறுநூறு மீனவ கிராமங்கள் இருக்கின்றன. ஒம்பது லட்சம் மீனவர்கள் இருக்கின்றார்கள். ஆறாயிரம் விசைப்படகுகள் இருக்கின்றன. ஐம்பதாயிரம் ஃபைபர் படகுகள் இருக்கின்றன.
ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லை. தமிழகம் இலங்கை இடைப்பட்ட பகுதியைத்தான் பாக் சலசந்தி என்கிறோம். அங்கு ஆழம் மிகவும் குறைவு, பவளப்பாறைகள் அதிகம் உள்ள பகுதி. கப்பல் போக்குவரத்து கிடையாது. சர்வதேச எல்லை பகுதியும் அங்கு கிடையாது. ஏனென்றால் அந்த பகுதியில் கப்பல் போக்குவரத்து இல்லை என்பதால். ஆனால் இலங்கையின் எல்லை, இந்தியாவின் எல்லை, இந்த இரண்டு மட்டும்தான். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமது மீனவர்கள் அந்த பக்கம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், நாம் இந்திய எல்லைக்குள் மீன்கள் குறைவாகவே கிடைக்கின்றன, இலங்கை எல்லைக்குள் அதிகம் கிடைக்கின்றன. அதற்காக தமிழர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த இலங்கை இராணுவம் இந்திய எல்லைக்குள் வந்து நம்மை அடித்து துன்புறுத்துகிறார்கள். அதற்கு அந்த பக்கம் ஏன் செல்கிறீர்கள் என்று மீனவர்களை கேட்டால் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு சிலரை இலங்கை இராணுவம் அனுமதிக்கின்றது அந்த எல்லைக்குள், மற்றவர்களை அடித்து விரட்டுகிறது. இதுதான் அங்கு இருக்கும் சூழ்நிலை. ஆனால் இங்கு மீன் இல்லை என்பதற்காகவே நாங்கள் தெரிந்துதான் க தெரிந்தேதான் கரையை தாண்டுகிறோம் என்கிறார்கள் தமிழக மீனவர்கள். ஆகையால் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பை இந்திய அரசு தலையிட்டு ஒன்று பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அவர்களின் வாழ்வாதாரத்தை நிலைநாட்ட வேண்டும். இராணுவத்தின் ரோந்து அந்த பகுதியில் இருக்க வேண்டும். இந்திய மீனவ மீனவர்களுக்கு தனி அடையாள அட்டைகள் கொடுக்க வேண்டும். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதுவே நமது கலியுக சகுனியின் நோக்கம்.